Hallelujah, praise the Lord. இந்த வேளையிலே உங்களோடு பகிர்ந்து கொள்ளும்படியா என்னுடைய உள்ளத்திலே எழும்பின காரியம் வேதாகமத்திலே எந்த வசனத்தில் காணப்படுகிறது அப்படின்னா, பழைய ஏற்பாட்டில் யோபு அப்படின்னு ஒரு புஸ்தகம் இருக்கிறது அல்லவா, அதிலே ஒன்பதாம் அதிகாரம் பத்தாவது வசனம், யோபு ஒன்பது பத்து. ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் அவர் செய்கிறார். ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களை அவர் செய்கிறார், அவர் செய்கிறார். நம்முடைய மண்ட அறிவினால ஆராய்ந்து பார்க்கவே முடியாது. நீங்க வேணா ட்ரை பண்ணி பாருங்க, ஆராய்ந்து பார்க்கவே முடியாது. இயற்கைக்கு அப்பாற்பட்ட விதங்களில் நாம் ஆராதிக்கிற தேவன் நம்முடைய வாழ்க்கையில கிரியை செய்ய வல்லவராய் இருக்கிறார். எண்ணி முடியாத அதிசயமான காரியங்களை இயற்கைக்கு அப்பாற்பட்ட விதங்களிலே செய்ய வல்லவர். விசுவாசிக்கிறீங்களா? இந்த நாளிலே ஸ்பெசிபிக்காக இந்த வார்த்தை உங்களை நோக்கி வருகிறது. ஆழமாய் நான் நம்புகிறேன். இயற்கைக்கு அப்பாற்பட்ட விதங்களிலும் கர்த்தர் கிரியை செய்ய வல்லவர் என்பதனை நீங்க விசுவாசிக்க வேண்டிய தருணம் இது, தருணம் இது. புரிந்து கொள்ளவே முடியாது உங்களால. ஏசாயா ஐம்பத்தஞ்சாம் அதிகாரம் எட்டு ஒன்பது ஆகிய ரெண்டு வசனங்களை வாட்ச் பாருங்க. ஏசாயா ஐம்பத்தஞ்சு எட்டு ஒன்பது. என் நினைவுகள் உன் நினைவுகள் அல்ல, உங்கள் வழிகள் என் வழிகளும் அல்ல. பூமிக்கு வானம் எவ்வளவு உயரமா இருக்கிறதோ அதுபோல என் நினைவுகளும் என் வழிகளும் அவ்வளோ உயரமா இருக்குது அப்படின்னு கர்த்தர் சொல்லுகிறார். நம்மளால புரிந்து கொள்ளவே முடியாது பாருங்க, புரிந்து கொள்ளவே முடியாது. இந்த காலை நேரத்தில் உங்களை பார்த்து நான் சொல்லுகிறேன், ஒரு நம்பிக்கை இல்லாத நிலைமையில நீங்க காணப்படுறீங்களா? ஐயோ என்ன நடக்குமோ தெரியலையே, எல்லாம் கைமீறி போய்விட்டதே அப்படின்னு நினைத்து கொண்டிருக்கீங்களா? உங்களுக்கு தான் இன்றைய தகவல். பயப்படாதீங்க, பயப்படாதீங்க. காற்றையும் கடலையும் அதட்டின இயேசு இந்த நாளிலே இயற்கைக்கு அப்பாற்பட்ட விதங்களிலே உங்க வாழ்க்கையிலே கிரியை செய்ய வல்லவர். குறிப்பா ஸ்பெசிபிக்கா அந்த வார்த்தையை நான் வைக்கிறேன், இயற்கைக்கு அப்பாற்பட்ட விதங்களில். உங்க மண்ட அறிவினால புரிந்து கொள்ளவே முடியாது. இயற்கைக்கு அப்பாற்பட்ட விதங்களிலே கிரியை செய்ய வல்லவர் என்பதை நீங்க நம்புங்கய்யா, நம்புங்கய்யா. எங்கிருந்தையா இது வந்தது, எங்கிருந்தையா நான் எதிர்பார்த்த இந்த காரியம் வந்து சேர்ந்தது அப்படின்னு உங்க மண்டையில புரிந்து கொள்ளவே முடியாது, புரிந்து கொள்ளவே முடியாது. அதுதான் இயற்கைக்கு அப்பாற்பட்ட விதங்களிலே கிரியை செய்ய வல்லவர்.
வேதத்தை நீங்க வாட்ச் பார்த்தீங்கன்னா ஆதியாகமத்திலிருந்து கடைசி புஸ்தகம் வரைக்கும் வாட்ச் பார்த்தீங்கன்னா ஏராளமான இடங்களிலே இயற்கைக்கு அப்பாற்பட்ட விதங்களிலே இந்த தேவாதி தேவன் கிரியை செய்ததை நீங்க பார்க்கலாம். சிவந்த சமுத்திரம், இஸ்ரவேல் ஜனங்கள் அந்த சிவந்த சமுத்திரத்தை கடக்க வேண்டும். என்ன பண்றதுன்னு தெரியல. பின்னால திரும்பி பார்த்தா பார்வோன் படை துரத்தி கொண்டே வருகிறது. எப்படி இருந்திருக்கும் நினைச்சு பாருங்க. கர்த்தர் என்ன செய்யறார்? கீழ்காற்றை அனுப்புகிறார். சிவந்த சமுத்திரத்தை ரெண்டாக பிளக்கிறார். பிளந்தாரா இல்லையா? பிளந்தார் ஐயா, ரெண்டாக பிளந்தார். அந்த சிவந்த சமுத்திரத்தின் தண்ணீரானது இந்த சைடு ஒரு செவுரு போலவும் இந்த சைடு ஒரு செவுரு போலவும் அப்படியே நின்றது அப்படின்னு வேதம் சொல்லுகிறது. இயற்கைக்கு அப்பாற்பட்ட விதமா இது? ஆமா, இயற்கைக்கு அப்பாற்பட்ட விதம். உங்க மண்ட அறிவுல யோசிச்சு பார்த்தீங்கன்னா எப்படி யோசிப்பீங்க? எப்படாவது இந்த தண்ணீர் எவ்வளோ ஹார்ஸ் பவர் பம்பை வச்சு பம்ப் பண்ணாரு யோசிப்பீங்க இல்லையா? ஆனால் எந்த ஹார்ஸ் பவர் உள்ள பம்பும் தேவையில்லை, இந்த தேவாதி தேவனுடைய கரம் கிரியை செய்கிற நேரத்தில். அதனால தான் நான் சொல்லுகிறேன், ஆராய்ந்து முடியாத எண்ணி முடியாத பெரிய காரியங்களை செய்ய வல்லவராயிருக்கிறார். சிவந்த சமுத்திரத்தை ரெண்டாக பிளக்க பண்ணினார். அப்புறம் யோர்தான் நதி அது ரெண்டா பிரியுது. ஆசாரியனுடைய கால்கள் அந்த யோர்தான் நதியினுடைய ஓரத்துல பட்ட உடனே, அறுவடை காலமா இருக்கிறதுனால ஏராளமான தண்ணீர் அந்த யோர்தான் நதியில போயிட்டு இருக்குது. ஆனா ஆசாரியனுடைய கால்கள் பட்ட உடனே அது ரெண்டாக பிரிந்தது அப்படின்னு இந்த வேதாகமம் சொல்லுகிறது. அதெல்லாம் நீங்க வாசித்திருக்கீங்க, நம்புறீங்க. ஆனா உங்க வாழ்க்கையில அது நடக்கும் என்று நம்புறீங்களா? That is the point I want to emphasize here. எலியாவின் காலத்திலே எலியா சால்வை எடுத்து ஓங்கி அடிக்கிறார். யோர்தான் நதி நதியை ரெண்டா பிரியது. அக்கறைக்கு போறாங்க எலியாவும் எலிசாவும். அங்கிட்டு இருந்து இந்த சைடு எலிசா வந்தாகணும். அவரும் அந்த சால்வையை எடுக்கிறாரு. தாம் மேல விழுந்த சால்வையை எடுக்கிறார், ஓங்கி அடிக்கிறார். அதே யோர்தான் நதி ரெண்டாக பிரிகிறது. வேதாகமத்தில் வாட்ச் பார்த்தீங்கன்னா மூன்று இடங்களில் இந்த யோர்தான் நதி ரெண்டாக பிரிந்ததாக சொல்லப்பட்டிருக்கிறது. தேவ வல்லமை இயற்கைக்கு அப்பாற்பட்ட விதத்தில் செயல்பட்டதா இல்லையா? செயல்பட்டது. நீங்க யோசிச்சு பார்க்க முடியுதா? எப்படா அந்த தண்ணி ரெண்டா பிரியுது அப்படின்னு சொல்லிட்டு மண்ட அறிவுக்கு எட்டாது. மண்டையில் அடித்துக் கொள்ளுங்க, மண்ட அறிவுக்கு எட்டாது, எட்டாது, ஆராய்ந்து முடியாது. பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களும் அவர் செய்ய வல்லவர். அப்புறம் எலியாவின் காலத்துல பாகால் தீர்க்கதரிசிகளுக்கும் எலியாவுக்கும் ஒரு டக்கஃபார் நடக்குது. என்ன பண்றேன்னு தெரியல. ஆண்டவரே என் சத்தத்தை கேட்டருளும் கேட்டருளும் என்று எலியா கதறுகிறான். வானத்திலிருந்து அக்னியை இறக்கினாரா இல்லையா? இறக்கினார் ஐயா.
இறக்கினார். வானத்திலிருந்து அக்னி அப்படியே இறங்குது. அவன் வைத்திருந்த பலிகளின் மேல் இறங்கி எல்லா பலிகளையும் பட்சித்து போட்டது என்று வேதம் சொல்லுகிறது. கொஞ்சம் யோசிக்க முடிகிறதா உங்களால? யோசிக்கவே முடியாது. ஏன்னா அது இயற்கைக்கு அப்பாற்பட்ட விதங்களிலே கர்த்தர் கிரியை செய்திருக்கிறார். இதெல்லாம் நம்ம நம்ப வேண்டும். கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது ஏதோ இயற்கையோடு அப்படியே ஒத்து போகிற ஒரு வாழ்க்கை அல்லவே அல்ல. அநேக நேரங்களிலே ஒரு நம்பிக்கையற்ற தன்மை நம்முடைய வாழ்க்கையில காணப்படுகிற காலகட்டங்களிலே இதுபோல இயற்கைக்கு அப்பாற்பட்ட விதங்களிலே நம் வாழ்க்கையில் கிரியை செய்ய வல்லவராயிருக்கிறார். ஒன்று. ரெண்டாவது, அநேக நேரங்களிலே நம்முடைய எதிராளிக்கு முன்னால நீ விசுவாசிக்கிற தேவன் வல்லமை உள்ளவர் என்பதை காண்பிக்கக்கூடிய முகாந்தரமாகவே இந்த இயற்கைக்கு அப்பாற்பட்ட விதங்களிலே உன் வாழ்க்கையிலே கர்த்தர் கிரியை செய்ய வல்லவராக இருக்கிறார். அப்போ உனக்கு சத்துருவா இருக்கிறவன் பாப்பா, அடா அது இந்த விதத்துல அருமையா அற்புதமா இவன் விசுவாசிக்கிற இவன் நம்பிக்கை வைத்திருக்கிற கடவுள் செய்கிறாரே வாழ்க்கையில அப்படின்னு உன்னுடைய எதிராளி வாய் மேல விரல வச்சுட்டு அதிசயத்தக்க விதத்துல அவன் கூர்ந்து கவனிப்பான் உன்னை. இந்த மாதிரி சிச்சுவேஷனுக்கு சிச்சுவேஷன்ல கர்த்தர் இயற்கைக்கு அப்பாற்பட்ட விதங்களிலே கிரியை செய்ய வல்லவராக இருக்கிறார். தானியேலை தூக்கி சிங்க கெபியில போறாங்க. சிங்கத்தின் வாயை தம்முடைய தேவ தூதனை அனுப்பி கட்டினாரா இல்லையா? கட்டினாரையா. உங்களால் அதை யோசிக்க முடிகிறதா? ஏராளமான சிங்கங்கள் அந்த கெபிக்குள்ள இருக்குது. போறாங்க சிங்க கெபியில தானியேல சிங்கத்தின் வாயெல்லாம் அப்படியே கட்டி போட்டுட்டாரு தேவதூதனை அனுப்பி. அதுக்கப்புறம் வசனத்தை வாட்ச் பார்த்தீங்கன்னா தெரியும், தானியேல் கெபியிலிருந்து மேலே எழும்பி வருகிறான். அவன் மேலே தூக்கிடுறாங்க. அதுக்கப்புறம் யாரு அவனை குழியில போட்டாங்களோ, கெபிக்குள்ள போட்டாங்களோ, அவர்கள் அந்த கெபிக்குள்ள போடப்படுறாங்க. அவங்க கெபிக்குள்ள போடுற நேரத்துல லபக்குன்னு சிங்கம் வந்து கடிச்சு கொதறி சின்னாபனாமாக்கி விட்டது அவர்களை வேதம் சொல்லுது. ஆனா தானியேல் அந்த சிங்கம் ஏதாவது பண்ணுச்சா? ஒண்ணுமே பண்ணல, ஒண்ணுமே பண்ணல. இது இயற்கைக்கு அப்பாற்பட்ட விதத்துல கர்த்தர் கிரியை செய்தாரா இல்லையா? ஆமா சார், கிரியை செய்தார். சாத்ராக் மேசாக் ஆபேத்நேகோ எரிகிற அக்னி ஜுவாலையில போறாங்க. நான்கா நான்காவது நபராக ஆண்டவரா இயேசு கிறிஸ்துவானவர் அந்த ஜுவாலையிலே ஏழு மடங்கு உயர்த்தப்பட்ட அக்னி ஜுவாலையிலே உலாவி வந்தாரா இல்லையா? வந்தாரு சார், வந்தாரு சார். எவனாச்சு எரிகிற சூளையில தள்ளப்பட்டா அவன் அப்படியே பஸ்பமாய் விடுவான் இல்லையா? பஸ்பமாய் விடுவான். ஆனா இந்த இடத்துல வேதத்தை வாட்ச் பார்த்தீங்கன்னா அவருடைய முடி கூட கருகவில்லையா, முடி கூட கருகவில்லையாம், கருகவில்லையா. இயற்கைக்கு அப்பாற்பட்ட விதத்துல நான் சொல்லுகிறேன், அக்னியின் ஊடாக நடந்து செல்லுகிறதான ஒரு சூழல்ல நீங்க இப்படி இப்போ காணப்படுவேன்னு சொன்னால் கவலைப்படாதீங்க. அந்த அக்னி உங்க ஒரு முடியை கூட கருக்க முடியாது, கருக்க முடியாது. நீங்க டிக்ளேர் பண்ணுங்க, கன்ஃபஸ் பண்ணுங்க. சாத்ராக், மேசாக், ஆபேத்நேகோவை எரிகிற அக்னி ஜுவாலையிலிருந்து தப்பிவித்த தேவன் என் தேவனாய் நீர் இருக்கிறீர். ஆகையினால் இந்த உலகத்துல இந்த அக்னி சுவாலையில நடந்து போகிறது போல ஒரு சூழலுக்குள்ள நான் போறேன் ஆண்டவரே. ஆனா அன்னைக்கு அவர்களுடைய முடி கருகவில்லைன்னு வாசிக்கிறேன். இந்த நாள்ல ஏன் ஒரு முடி கூட கருக கூடாது ஆண்டவரே அப்படின்னு நீங்க ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் இந்த ஜெபத்தை கேட்க வல்லவராய் இருக்கிறார். யோசுவாவின் காலத்துல நீங்க வாட்ச் பார்த்தீங்கன்னா தெரியும், சூரியனை அப்படியே நிறுத்துறாரு. யோசுவா பத்தாம் அதிகாரத்தை வாட்ச் பார்த்தீங்கன்னா தெரியும், இஸ்ரவேலின் கண்களுக்கு முன்பாக யோசுவா சொல்றாரு சூரியனை பார்த்து, சூரியனே நீ கிபியோன் மேலும் சந்திரனே நீ ஆயலோன் பள்ளத்தாக்கின் மேலும் தரித்து நில்லுங்கள். சூரியனுக்கு கட்டளை இடுகிறாரு, சந்திரனுக்கு கட்டளை இடுகிறாரு. என்ன ஆனச்சு? அடுத்த வசனமே வாசித்தா, ஜனங்கள் தங்கள் சத்துருகளுக்கு நீதியை சரிக்கட்டும் மட்டும் சூரியன் தரித்தது, சந்திரனும் நின்றது. யோசுவா பத்தாம் அதிகாரம் பதிமூணாவது வசனம், பன்னிரெண்டு பதிமூணு ஆகிய வசனங்களை வாட்ச் பாருங்க. ஒரு சாதாரண மனுஷன் யோசுவா, உங்களை போல என்ன போல கண்ணு காது மூக்குள்ள ஒரு மனிதன் தான். ஆனா இவன் கட்டளையிடுகிற நேரத்துல வானத்தில் இருக்கிற சூரியன் நின்றது, சந்திரன் நின்றது. எமோரியர்களோடு இஸ்ரவேல் ஜனங்கள் சண்டை போடுறாங்க. இஸ்ரவேல் ஜனங்களுக்கு சாதகமாக சூழ்நிலை அமைய வேண்டும் அல்லவா? அதற்காக இந்த யோசுவாவினுடைய அந்த கட்டளையை கேட்டு சூரியனும் சந்திரனும் அப்படியே நின்றது என்று வேதாந்தத்தில் சொல்லப்பட்டு இருக்குது. இதெல்லாம் உங்களால் யோசிக்க முடிகிறதா? மண்ட அறிவில் யோசிச்சு பார்த்தீங்கன்னா ஒண்ணுமே விளங்காது. உங்களை பார்த்து நான் சொல்லுகிறேன், இந்த பைபிள் என்பது ஒரு சயின்டிபிக் புக்கு அல்ல, ஒரு விஞ்ஞான ரீதியாக புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு புஸ்தகம் அல்லவே அல்ல. விஞ்ஞான ரீதியில நீங்க புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் அநேக காரியங்கள் முரண்பாடாய் காணப்படும். இயற்கைக்கு அப்பாற்பட்ட விதங்கள் அப்படின்னா இந்த விதங்கள் தான் உங்க மண்ட அறிவுக்கு எட்டாது. அதுதான் யோபு ஒன்பது பத்துல வாசிக்கிறோம். ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் அவர் செய்கிறார். அப்புறம் இஸ்ரவேல் ஜனங்கள் வனாந்தர மார்க்கமா போயிட்டு இருக்கிறாங்க. நான் வெஜிடேரியன் ஃபுட்டு வேணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க. காற்று அனுப்புகிறாரு, காடைகள் வந்து பொத்து பொத்துன்னு உழுவுது. அந்த இஸ்ரவேல் ஜனங்கள் எங்க கேம்ப் போட்டிருந்தாங்களோ அந்த கேம்ப் இருக்கிற இடத்துல எங்கிருந்து தான் காடைகள் வந்திருக்குன்னு தெரியல. எல்லாம் பெரிய பெரிய காடைகளா. காத்து அடிக்கிறாரு, காத்துல அப்படியே காடைகள் பறகுது. நேர இந்த கேம்ப் வந்த உடனே தொப்பு தொப்புன்னு உழுவுது. காத்தை பிடிங்கி விடுறாரு, தொப்பு தொப்புன்னு உழுவுது காடைகள். குவியலாக குவியலாக காடைகள் குவிந்திருந்தது என்று வேத வசனம் சொல்லுது. இதெல்லாம் உங்களால யோசிக்க முடிகிறதா? விஞ்ஞான அறிவில மண்டையை போட்டு ஒலட்டிங்கன்னா என்னத்தை புரிந்து கொள்ள முடியும்? காற்று எவ்வளவு விசையில வீசினது, இந்த காடை எப்படி இங்கிருந்து இன்னும் இந்த கேம்ப் இருக்கிற இடத்தை நோக்கி போகும்? ஒண்ணுமே புரிந்து கொள்ள முடியாது ஐயா. இயற்கைக்கு அப்பாற்பட்ட விதங்களில் கர்த்தர் கிரியை செய்ய வல்லவராயிருக்கிறார். அந்த கேரீத் ஆற்றண்டைக்கு எலியாவை அனுப்புகிறாரு. காகங்களை கொண்டு உன்னை போஷிப்பேன் என்று சொன்னாரு. போஷித்தாரா இல்லையா? போஷித்தாரு சார். நான் வெஜிடேரியன் ஃபுட்டு, ஊரெல்லாம் பஞ்சம், எப்படி சாப்பாடு கிடைக்கும்? அரண்மனையில சாப்பாடு வெந்துட்டு இருக்குது. வாட்ச் பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த அரண்மனையிலிருந்து நான் வெஜிடேரியன் ஃபுட்டை தன்னுடைய அழகுல தன்னுடைய மூக்குல வச்சுட்டு காக்கா வருது. எலியா இருக்கிற அந்த கேரீத் ஆற்றண்டையில் வந்த உடனே அந்த வெஜிடேரியன் நான் வெஜிடேரியன் ஃபுட்டை கீழே இறக்குது, கீழே போடுது. அவன் எடுத்து அதை சாப்பிடுகிறான். வேதம் சொல்லுகிறது. ஒன்னு ராஜாக்கள் பதினேழாம் அதிகாரத்தை வாட்சி பார்த்தீங்கன்னு தெரியும். இதெல்லாம் உங்களால யோசிக்க முடிகிறதா? அது எப்படா காக்கா அரண்மனைக்கு போகுமா? அங்க வெந்து கொண்டிருக்கிற கறித்துண்டை கொத்துமா? வாயில வைக்குமா? நேரா இங்க வருமா? எலியா இங்க இருக்கிற இடத்த வந்து உடனே அப்படியே டிராப் பண்ணுமா? இவன் அப்படியே கேட்ச் பண்ணி கொள்வானா? என்னையா இது? மண்டையில யோசிக்க முடியாது. இந்த வீடியோவை பார்த்து கொண்டு உங்களை பார்த்து ஸ்பெசிபிக்காக கர்த்தருடைய ஆவியான இந்த நாளுக்கு என்று சொல்லுகிறார். மண்ட அறிவுல யோசித்து கொண்டு இராதே, மண்ட அறிவுல யோசிக்காத, யோசிக்காத. இயற்கைக்கு அப்பாற்பட்ட விதத்துல இந்த நாளிலே நீங்க எதிர்பார்த்திருக்கிற முடிவை கர்த்தர் தர வல்லவர். ஏராளமான உதாரணங்களை காண்பிக்கலாம். ஒரு மனிதனுடைய சொல்ல கேட்டு கர்த்தர் கிரியை செய்கிறார். யோசுவாவின் சொல்ல கேட்டு சூரியன் நின்றது, சந்திரன் நின்றது நடுவானத்துல வாசித்து காண்பித்தேன் அல்லவா? சாதாரண மனிதனுடைய வார்த்தை. இந்த எலியாங்கிற மனிதனுடைய வார்த்தையை கேட்டு மூன்று வருடம் மழை இல்லாம இருந்தது. மீண்டும் ஜெபம் பண்ற மழை பெய்தது என்று வேதம் சொல்லுகிறது. ஏராளமான இயற்கைக்கு அப்பாற்பட்ட விதங்களிலே கர்த்தர் கிரியை செய்த நிகழ்வுகள், ஏராளமான நிகழ்வுகள் இந்த வேதாகமத்தில் நம்மளால பார்க்க முடியும். காற்றையும் கடலையும் இயேசு அதட்டினார். புதிய ஏற்பாட்டில் வாசி பாருங்க. சீசர்கள் அப்படியே கதறாங்க. காற்று வீசுது, கடல் கொந்தளிக்குது, ஐயோ நம்ம செத்து போயிடுவோமோ அப்படிங்கிற மாதிரி கதி கலங்குறாங்க. ஆனா வசனம் சொல்லுது, இயேசு அந்த போட்டினுடைய பின்னணியில தலையானை வச்சு அப்படியே அமோகமா தூங்கி கொண்டிருக்கிறாரு. இவங்க கத்துற சத்தத்தை கேட்டு வராரு. காற்றே இரையாதே அமைதலாயிரு அப்படின்னு காற்றுக்கு கட்டளை இடுகிறாரு. காற்று அமருகிறது, கடல் கொந்தளிப்பு அமருகிறது. இயற்கையின் மேல் அதிகாரத்தையும் ஆளுகையும் உடைய கர்த்தராக இயேசு காணப்பட்டாரா? ஆமா, காணப்பட்டார். கடலின் மேல் நடந்து வரார். இன்னொரு இடத்துல வாட்ச் பாருங்க, யாராவது கடல் தண்ணீர் மேல நடந்தது உண்டா? ஆனா நடந்து வராரு இயேசு. இதெல்லாம் இயற்கைக்கு அப்பாற்பட்ட ஒரு விஷயம் அல்லவா? நடந்து வராரு. அது எதை காண்பிக்கிறது? இந்த கடலை உண்டாக்கினவர் நான், இந்த கடலின் மேல் ஆளுகையும் அதிகாரத்தையும் உடையவன் நான் என்பதை காண்பிக்கக்கூடிய முகாந்தரமாக தான் அந்த கடலின் மேல் அவர் நடந்து வருகிறார். இயற்கைக்கு அப்பாற்பட்ட விதத்துல அல்லவா?
உங்க மண்ட அறிவில யோசிக்க முடியுமா? அறிவியல் ரீதியா யோசிக்க முடியுமா? யோசிக்கவே முடியாது. இன்னொரு இடத்துல ஒன்னு ராஜாக்கள் புஸ்தகத்துல வாட்ச் பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த இரும்பு கோடாரியானது தண்ணீர்ல மிதக்குதான். வாட்ச் பாருங்க, அந்த பேக்ரவுண்ட் வாட்ச் பாருங்க. கோடாரி மரம் வெட்டப்பட்டு கொண்டே இருக்குது, ஒருத்தன் வெட்டிட்டே இருக்கிறான். அந்த கோடாரி தண்ணிக்குள்ள விழுது. அப்புறம் அந்த அந்த தீர்க்கதரிசி வராருங்க, அவர் ஒரு காரியத்தை செய்யறாரு. கோடாரி அப்படி தண்ணி மேல மிதக்குதுங்க. நீங்க மண்ட அறிவுல யோசிக்க முடியுமா? திடத்தன்மை உள்ள பொருள் தண்ணியில மிதக்குமாங்க? ஆனா மிதந்தது என்று சத்தியவேதம் சொல்லுகிறதே, அது எப்படி பாசிபிள்? அதுதான் ஏன் ஒன்றும் விளங்கிக் கொள்ளவே முடியல. கோடாரியானது, அயனானது எவ்வளவு அடர்த்தி உடைய ஒரு பொருள். என்னைக்காச்சும் யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? அல்ல சயின்டிபிக்கா அறிவியல் ரீதியா எப்படி உங்களால நிரூபிக்க முடியும்? நிரூபிக்கவே முடியாது. கோடாரியானது தண்ணியில மிதக்குது ஐயா, மிதக்குது. ஆகவே இந்த நேரத்தில் உங்களை பார்த்து நான் மீண்டும் அந்த யோபு ஒன்பதாம் அதிகாரம் பத்தாவது வசனத்தை மீண்டும் ஒரு முறை வாசிக்கிறேன். நீங்களும் நானும் ஆராதிக்கிற கர்த்தர் ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் அவர் செய்கிறார். உங்க வாழ்க்கையில இந்த நாளில் ஸ்பெசிபிக்காக இந்த வார்த்தை வருகிறபடினால நீங்க ஒருவேளை ஐயோ என்ன பண்றது, எனக்கு விரோதமா இவ்வளோ சத்துருக்கள் எழும்பி நின்று, எதிராளிகள் எழும்பி நின்று என்னை உற்று பார்த்து கொண்டே இருக்கிறாங்களே, என் வாழ்க்கை அப்படியே தர தட்டுற மாதிரி அமிழ்ந்து போகிறதே, அவர்களுக்கு முன்னால நான் வெட்கப்பட்டு போய்விடுவேனோ அப்படின்னு கலங்கி கொண்டிருக்கீங்களா? கலங்காதீங்க. இந்த சூழல் தான் இங்க பாருங்களேன், இயற்கைக்கு அப்பாற்பட்ட விதத்துல எந்த மாதிரி தருணங்களிலெல்லாம் கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில இயற்கைக்கு அப்பாற்பட்ட விதங்களில் செயல்படக்கூடியவர்னா ஒரு டெஸ்பரேட் சுச்சுவேஷன். ஆங்கிலத்தில் டெஸ்பரேட் சுச்சுவேஷன், தமிழில் சொல்ல வேண்டும் என்றால் நம்பிக்கையற்ற தன்மை. உங்க மண்ட அறிவினால யோசிக்கவே முடியாது, யோசிக்கவே முடியாது, என்ன பண்றேனே தெரியாது பாருங்க. அதான் டெஸ்பரேட் சுச்சுவேஷன், நம்பிக்கையற்ற தன்மை, உங்களால ஒண்ணுமே பண்ண முடியாது. அந்த மாதிரி சூழல்ல தான் இயற்கைக்கு அப்பாற்பட்ட விதங்களிலே கர்த்தர் கிரியை செய்ய வல்லவராக இருக்கிறார். தண்ணீரை திராட்சரசமா மாத்தினதாக யோவான் ரெண்டாம் அதிகாரத்தில் நம்ம வாசிக்கிறோம். ஒரு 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 அற்புதமான காரியம் அப்படிங்கிற மாதிரி வாசிச்சு போயிடும். ஆனா உள்ள நீங்க பார்த்தீங்கன்னா உங்களால புரிந்து கொள்ளவே முடியாது. தண்ணீருங்கிறத ஒரு chemical component H two O, திராட்சரசம் வேற ஒரு chemical component, structure molecular structure லெவல்ல கர்த்தர் கிரியை செஞ்சாரா இல்லையா, அதெல்லாம் உங்களால யோசிக்க முடியுமா? அதை யோசிச்சு பாருங்க. அந்த கோணத்தில் எல்லாம் தண்ணீர் திராட்சரசமா மாற்றப்பட்டது, ஓகே, ஒரு அதிசயம் அற்புதமெல்லாம் சொல்லிக்கிறோம். ஆனா மாலிகுலர் ஸ்ட்ரக்சர் அளவுக்கு போய் பாருங்களேன், ஹெச் டூ ஓ மாலிகுல் எப்படியா மாறும்? மாறுனுச்சியா மாறுனுச்சியா? மண்ட அறிவுல சயின்டிபிக்கா நம்மளால புரிந்து கொள்ளவே முடியாது. ஏராளமான உதாரணங்களை நான் இந்த நாளில் உங்களுக்கு காண்பித்திருக்கிறேன். ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் நீங்களும் நானும் ஆராதிக்கிற கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலே செய்ய வல்லவர். இயற்கைக்கு அப்பாற்பட்ட விதத்தில் சூப்பர் நேச்சுரல் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, சூப்பர் நேச்சுரலாக கர்த்தர் செய்ய வல்லவர். இந்த இன்றைய தகவலை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென். Praise the Lord. Amen.